அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நாம் அன்றாடம் கவனிக்கும் வாட்ஸ்அப் அல்லது ஃபேஸ்புக் பலனங்களில் ஏராளமான நண்பர்கள் நம் உடன் பயணிக்கின்றனர். சிலர் அற்புத பதிவுகளை போட்டு நம்மை மகிழ்விக்கின்றனர். ஒருவரை ஒருவர் பார்க்காமலேயே உணர்வுகளும் பகிர்வுகளும் அதிகமாகி ஒரு அற்புதமான நட்பு வட்டாரம் விரிவடைந்து கொண்டே போகிறது. ஏனென்றால் நாம் நட்புடைமை என்ற ஒரு சங்ககால மரபின் வழிவந்தவர்கள். நமக்கு மட்டுமல்ல, மனித குலத்திற்கே நட்பு என்பது ஒரு அற்புதமான குணமாகும். மனிதன் ஒரு அற்புத கலவை. மிருகம் பாதி கடவுள் பாதி என்பது கூட ஓரளவு உண்மைதான். மனிதனிடம் ஒளிந்திருக்கும் குணாதிசயங்கள் தான் எத்தனை எத்தனை. பிறந்ததும் பாசம், வளரும் போது நட்பு, காதல், கற்பு, கடமை, வீரம், பக்தி, ஈகை, கருணை, ஞானம் என எத்தனை பரிமாணங்களில் வாழ்கிறான். எங்கும் போய் தனியே அவன் கற்காமலேயே அவனுள் பொதிந்திருக்கும் பண்புகள் அவ்வப்போது முதிர்ந்து வெளிக்கொணர்ந்து கொண்டு தன்னைத்தானே செதுக்கி சிறப்பாகிறானே, இந்த தன்மைதான் படைப்பின் அற்புதம் என்கிறேன். அப்படி நாம் வியக்கும் ஒன்றுதான் நட்பு என்ற பண்பு. தமிழர் நட்பினை பெரிதும் மதித்து வாழ்ந்தனர். காணாமலேயே மற்றவரின் அரும் பண்புகளை மோகித்த நட்பின் இலக்கணங்கள் கோப்பெரும் சோழன், பிசிராந்தையார், கபிலர், பாரி, அதியமான், ஔவை வரிசையில் எண்ணற்றோர் இன்றும் நம்மிடையே உலவுகின்றனர். நட்பை தரம் பிரித்து பார்த்து பயன்படுத்தும் மக்களும் உண்டு. அண்மையில் ஒரு அன்பர் தன் மகள் திருமணத்திற்கு அழைப்பிதழ் கொடுக்க வந்திருந்தார். அப்போது நான் கவனித்தேன், அந்த அழைப்பிதழ்கள் அழைப்பிதழ்கள் பல்வேறு வடிவங்களில் தனித்தனியே பைகளில் வைத்திருந்தார். என் முகத்தில் தோன்றிய ஐயத்தை பார்த்துவிட்டு பையில் இருக்கும் அந்த அழைப்பிதழ்களை ஒவ்வொன்றாக அதன் தயாரிப்பு செலவு பற்றி வகைப்படுத்தி விவிஐபி, விஐபி, நார்மல், அலுவலர், நண்பர், உறவினர், அதிலும் பொருளாதார ரீதியில் உயர்ந்தோர், மற்றவர் என பட்டியலிட்டு கொடுக்க தான் படும் சிரமங்களை தெரிவித்தார். அதாவது இந்த திருமணம் மூலம் ஒரு கணிசமான வருமானத்தை திரட்ட திட்டமிட்டிருந்தார் போலும். என்னை எந்த தரத்தில் வைத்திருக்கிறாரோ என்ற பயத்திலே அந்த திருமணத்திற்கு இன்னொரு நண்பர் மூலம் பரிசை அளித்துவிட்டு கல கலந்து கொள்வதை தவிர்த்தேன். பின்பொரு முறை அவரிடம் பேசும்போது வராமைக்கு வருத்தம் தெரிவித்த போது என் பரிசு வந்துவிட்ட திருப்தி துணிக்கும் வகையிலே திருமணம் தடபுடலாக நடந்தது என விவரித்தார். இது நட்பா வணிகமா? திருவள்ளுவர் உண்மையான நட்புக்கு இலக்கணமாக முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பதே நட்பு என்று பொட்டில் அடித்தால் மோரு அதை போது, அதாவது நம்முடைய புத்தியில் உரைக்குமாறு கூறுகிறார் பாருங்கள். நம்மிடம் காரியம் எதிர்பார்த்து கைகோர்க்கும் நண்பர்கள் குளம் வற்றியதும் நீங்கும் பறவைகள் போல காரியம் முடிந்தவுடன் அல்லது நம்மால் பயனில்லை என்று தெரிந்தவுடன் பறந்து விடுவார்கள். நாம் கண்கூடாக கண்ட உண்மை இது. சில உறவுகள் கூட அப்படியேதான். ஆனால் அனிச்சையாக கேட்காமலேயே நண்பன் துயர் உணர்ந்து உதவும் அற்புத உறவு பற்றியும் ஒரு குறள் சொல்கிறது. உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்கிறார். நட்பை உடலும் உயிரும் ஒன்றும் அற்புத உறவாக கூறுகிறார் வள்ளுவர். உண்மையான நட்பு எதையும் பிரதிபலனாக எதிர்பார்க்காது. உங்கள் குரலை கேட்டவுடன் அல்லது முகத்தை பார்த்தவுடன் உங்கள் மனதை படித்துவிடும். பிரச்சனைகளை உங்கள் மனதிலிருந்து எப்படியும் வெளிக்கொணர்ந்துவிடும். அதற்கான தீர்வை தேடத் தொடங்கிவிடும். நல்ல நட்பு நீங்கள் தப்பு அல்லது தவறான வழியில் போகும்போது உங்களை கண்டித்து திருத்த கட்டாயம் முனையும். நீங்கள் அதன் பேச்சை உதாசீனப்படுத்தினாலும் உங்களை கவனித்து கொண்டே இருக்கும். தக்க சமயத்தில் உதவிக்கு ஓடோடி வந்துவிடும். இத்தகைய அருமையான நட்பு என்பது ந வாழ்க்கை அனுபவத்தில் இருக்கிறது. இவை அத்தனையும் செய்பவராக விளங்கிய நண்பர்களை நான் பார்த்து வியந்திருக்கிறேன். புராண காலத்திலே குசேலன் கண்ணன் நட்பு, ராமாயண காவிய நாயகன் அனுமன் குகன் நட்பு, இப்படி நட்புக்கு அளித்த அங்கீகாரம் மெய்சிலிர்க்க வைக்கிறது. அதனால்தான் உயிர்காப்பான் தோழன் என்கிறார்களோ. நல்ல நட்பும் நல்ல நண்பனும் ஆண்டவனின் அருட்கொடைகள். ஆங்கிலத்தில் tell me your friend, I will tell you tell you who you are என்கிறார்கள். நட்பின் அடுத்த பரிமாணமாக விருந்தோம்பல் என்னும் தமிழர் ம மரபு விளங்குகிறது. மூச்சு காற்று பட்டாலே குழையும் அளவுக்கு அனிச்சம் மென்மையான மலர் என்று திருக்குறள் குறிப்பிட்டு அந்த வந்த விருந்தை விருந்தினரை அதற்கு ஈடாக கூறி நட்பின் மென்மையை மேன்மையை விவரிக்கிறது. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து என்கிறது. அறியாதவர்களை அழைத்து உணவளித்து இடமளித்து உபசரித்து மகிழ்ந்தனர் தமிழர்.
செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு என்கிறார் திருவள்ளுவர். விருந்தினர்களை வெளியில் இருக்கச் செய்து தான் மட்டும் வீட்டின் உள்ளே உண்ணுதல் சாவாமைக்கு மருந்தாகிய அமிர்தமாக இருந்தாலும் கூட வேண்டப்படுவதில்லை என்பதை வள்ளுவர் சொல்கிறார். விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று என்கிறார். இப்படி கூறுவதிலிருந்து விருந்தோம்பலை சங்ககால மக்களின் விழுமிய பண்பாக இருந்ததை நாம் அறிய முடிகிறது. எத்தனை உயரிய மரபுக்கு, பண்பாட்டிற்கு, நாகரிகத்திற்கு நாம் சொந்தக்காரர்கள் என்று நினைத்து பெருமைப்படுத்துவோம். அந்த மாண்பை காப்பாற்றி நம் பிள்ளைகளுக்கும் வழிகாட்டுவோம் என்று கூறி இந்த பதிவில் இத்துடன் நிறைவடைகிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு பதிவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.